காதல் என்பது கானல் நீர். காதல் என்பது கானல் நீர், அது பின்னாளில் வரும் மன மோதலுக்கு காமன் தரும் சீர். காதல் என்பது கானல் நீர், அது பின்னாளில் வரும் மன மோதலுக்கு காமன் தரும் சீர். காதல் என்பது மான் மேகத்தின் ஒரு வகை. காதல் என்பது மான் மேகத்தின் வகை, அது பெட்டிக்குள் அடைக்க முடியாத கட்டிப்புகை. காதல் என்பது வான் மேகத்தின் வகை, அது பெட்டிக்குள் அடைக்க முடியாத கட்டிப்புகை. காதல் என்பது மனமோகத்தின் முத்திரை. காதல் என்பது மனமோகத்தின் முத்திரை. காதல் வந்தால் இளம் காளையருக்கு ஏது நித்திரை. காதல் என்பது கனவில் ஒரு வகை. காதல் என்பது கனவில் ஒரு வகை. காதல் வந்தால் உறவுக்குள் வரும் பெரும் பகை. காதல் என்பது கனவில் ஒரு வகை. காதல் வந்தால் உறவுக்குள் வரும் பெரும் பகை. காதல் என்பது காளையர் நினைவில் வாழும் கனவு. காதல் என்பது காளையர் நினைவில் வாழும் கனவு. உலகில் கனவுக்கேது உணவு. காதல் என்பது ஒரு மாயை. காதல் என்பது ஒரு மாயை, அது காதலருக்கு கட்டி வைப்பது ஒரு பேயை. காதல் என்பது ஒரு மாயை, அது காதலருக்கு கட்டி வைப்பது ஒரு பேயை. காதல் என்பது உடற்கிளர்ச்சியில் தொடங்கும். காதல் என்பது உடற்கிளர்ச்சியில் தொடங்கும், அது மன முதிர்ச்சியில் அடங்கும். கட்டிய மனைவியை கட்டிலில் காதலி. கட்டிய மனைவியை கட்டிலில் காதலி, அவள் தந்த விட்டிலை தொட்டிலில் கண்டு போதலி. கட்டிய மனைவியை கட்டிலில் காதலி, அவள் தந்த விட்டிலை தொட்டிலில் கண்டு போதலி. உன் உள்ள காதலை உன் மனைவிக்கு கொடு. உன் உள்ள காதலை உன் மனைவிக்கு கொடு. உன் கள்ளக்காதலை செந்தணலிலே இடு. உன் உள்ள காதலை உன் மனைவிக்கு கொடு. உன் கள்ளக்காதலை செந்தணலிலே இடு. காதல் என்பது காமன் உன் இச்சைக்கு இடும் பிச்சை. காதல் என்பது காமன் உன் இச்சைக்கு இடும் பிச்சை. சொல்லப்போனால் அது ஒரு பச்சையான கொச்சை. காதல் என்பது வளர் பருவத்தில் வரும் ஈர்ப்பு. காதல் என்பது வளர் பருவத்தில் வரும் ஈர்ப்பு, அதற்கு காமன்தான் தருகிறான் தீர்ப்பு. காதல் என்பது வளர் பருவத்தில் வரும் ஈர்ப்பு, அதற்கு காமன்தான் தருகிறான் தீர்ப்பு. கொண்டவளை காதலி. கொண்டவளை காதலிப்பது குற்றமில்லை. கொண்டவளை காதலிப்பது குற்றமில்லை. கண்டவளையும் காதலிப்பவனுக்கு சுற்றமில்லை.
கொண்டவளை காதலிப்பது குற்றமில்லை, கண்டவளையும் காதலிப்பவனுக்கு சுற்றமில்லை. காதல் என்பது தன்னிலை மறக்க வைக்கும் ஒரு வகை போதை. காதல் என்பது தன்னிலையை மறக்க வைக்கும் ஒரு வகை போதை. அது பேதைகள் பயணம் செய்ய முடியாத பாதை. காதல் என்பது தன்னிலையை மறக்க வைக்கும் ஒரு வகை போதை. அது பேதைகள் பயணம் செய்ய முடியாத பாதை. தண்ணீரில்லா குளத்தில் கண்ணீரில் குளிப்பதே காதல். தண்ணீரில்லா குளத்தில் கண்ணீரில் குளிப்பதே காதல். பன்னீர் குளமென நினைத்து கண்ணீரில் குளிப்பதால் வருகிறது மோதல். தண்ணீரில்லா குளத்தில் கண்ணீரில் குளிப்பதே காதல். பன்னீர் குளமென நினைத்து கண்ணீரில் குளிப்பதால் வருகிறது மோதல். காதலுக்கு கல்லில்லை என்று கூறுவது முற்றிலும் உண்மை. காதலுக்கு கண்ணில்லை என்று கூறுவது முற்றிலும் உண்மை. காளையரையும் கண்ணீர் குளத்தில் குளிக்க வைப்பதுதான் காதல் தன்மை. காதலுக்கு கண்ணில்லை என்று கூறுவது முற்றிலும் உண்மை. காளையரையும் கண்ணீர் குளத்தில் குளிப்ப வைப்பதுதான் காதலின் தன்மை. காதல் என்பதும் ஒரு காம சரக்குத்தான். காதல் என்பதும் ஒரு காம சரக்குத்தான். காதலில் விழுந்து அழ வைப்பது வளமையாய் வரும் இளமை முறுக்குத்தான். காதல் என்பதும் ஒரு காம சரக்குத்தான். காதலில் விழுந்து அழ வைப்பது வளமையாய் வரும் இளமை முறுக்குத்தான்.